చాలా మంది వివిధ భాషల వారు కలిసి ప్రార్థన చేసి ఆరాధించి వాళ్ళందరూ మీకు వాళ్ళ ప్రేమను అభిమానాన్ని తెలియజేస్తున్నారు ముప్పై ఒకటవ అధికారం మూడవ వచనంలో ప్రభు ఇలా సెలభిస్తున్నాడు నేను నీకు తోడై ఉని యాకోబుతో యహోవా సెలవిస్తున్నాడు நாம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும் போது நம்மோடு கூட நமக்கு அன்பானவர்கள் யாராவது கூட இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம் கிளிஷ்டிலே தோடுகிட்ட எந்தது இது எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் சாத்தியமாவது இல்லை இது அன்னி அன்னி சமயம் அன்னி அந்தர் வலனா இது சாத்தியமாயினது காது அவரவருக்கு அவரவருடைய பிரச்சனைகளும் வேலைகளும் உண்டு மற்றவர்கள் விரும்ப ஆசைகள் நிறைவேறுவது இல்லை அதுக்கான ఉంటే மனத ఆశ మన జీవితంలో நெரவேர்ச்சலோ వ్యాధి తనిమై சிறைவாசம் போன்ற நேரங்களில் அனுபவங்களை மனிதர்கள் அடைவது உண்டு வியாதி வச்சு ஒன்றி இல்ல அனுபவம் நான் உன்னோட கூட இருப்பேன் பிரபுவின் நீ தான் செலவித்து நேரம் நீ தோண்டை உண்டான கூட இருக்கும் போது அவர் நம்மை சரியான பாதையில் நடத்துவார் பிரபு என்ன இயேசு மனத்தை உன்னப்படும் மனநே கரெக்ட் சரிய நடு அவ வெற்றியின் பாதையில் தான் விஜய் நடிப்பின் தான் அவரு நடத்துவார் நடிப்பட்டு எல்லா காரியங்களிலையும் ஜெயம் உண்டாக செய்வார் காரிய உங்கள் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள் మీ మీ తల నుంచి మీ పాదాల దాకా మిమ్మల్ని సమస్తం ప్రభుకి మిమ్మల్ని అప్పగించండి ఒకళ్ళం కాల్వరైలం

பிரிய தன்றி மிம்ம வந்த நாள் செல்லி நான் இந்த கால வேளையில இந்த ஜபத்துல கலந்து கொண்டிருக்க மக்களை நீர் ஆசீர்வதிப்பார்கள் இப்பொழுது வேலை நாகீபி ஜனி ஆசீர்வதி அநேக நேரங்களிலே இவர்கள் தனிமையை உணர்கிறார்கள் ஒரி தனவி என்று நினைக்கிறார்கள் எவரும் தி சென் கஷ்டத்துல யாரும் என்று கதரு கஷ்டம் எவரும் உண்டலே அணி ஏடுத்து பல நேரங்களில் நீர் அவர்கள இருப்பதை உணரவில்லை மனுஷ அந்த ஆமா உச்சிலிருந்து உள்ள முழுமையும் உமக்கு ஜீவ பலியாக ఒప్పు ఒప్పుకొడుపాల్లో వాళ్ళ తల్ల నుంచి కాలు పాదాల వరకు వాళ్ళని ఒక జీవ బలిగా మీకు సమర్పించి దానికి కృపనివ్వండి ఇద్దరు నాలుగు వెళ్లకు జయత్తున్నాలో ఈర ఈ రోజు వాళ్ళకు ఒక విజయవంతమని దినంగా మారని తన యేసుక్రీస్తువు నా మొదలు జబిక్రంటి ప్రదాపు అగో ఆయేసుక్రీస్తు నామం నందన వేడుకుంటున్నాము తండ్రి ఆమె ఆమె యందం జీవన్ ఏసువే சொந்த ஆளுமே ஆளு எந்தன் காம் நேரமோ நேர்கையாடி ஆரோலும் எந்தன் கை பேரன்பினா of his call minister is 10 muhammad abdullah second street opposite international cricket stadium chepauk chennai 600005 india phone 9144-2852-8282 Mobile phone and WhatsApp 91 98412 71858. Email sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.